நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள கிருஷ்ணா சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். காலையில் எழுந்ததும் பலரும் பல பணிகளை செய்வாங்க. சிலர் உடற்பயிற்சி செய்வாங்க, சிலர் நடைப்பயிற்சி போவாங்க, சிலர் வீட்டுக்குள்ளேயே உடற்பயிற்சி யோகாலாம் செய்வாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் பலரும் காலையில் எழுந்த உடனே காஃபியோ டீயோ குடிப்பாங்க. இது நல்லதா தீமை தரக்கூடியதான்னு ஒரு விவாதமே நடத்தலாம். காஃபி இல்லாமல் சிலருக்கு விடியவே விடியாது. மிதமான சூட்டில் காஃபியை ருசிச்சு சாப்பிடும்போது அத்தனை சுவைகளையும் உணர முடியும். மூளை, இதயம், சிந்தனை, சொல் என ஒவ்வொன்றிலும் காஃபியின் சுவைகளை உணருவாங்க காஃபி பிரியர்கள். நம்முடைய வாழ்வு அல்லது காஃபி பிரியர்களின் வாழ்வுல இப்படி இரண்டரை கலந்து இருக்குது காஃபி. அந்தந்த நேரத்தில் காலையில் எழுந்தவுடன் ஒரு முறை, காலையில் டிஃபன் சிற்றுண்டி சாப்பிட்டவுடன், காலையில் 11 மணிக்கு ஒரு முறை, அப்புறம் மாலையில் 4 மணி வாக்கில் ஒரு முறைன்னு ஒரு நாளைக்கு 3-4 முறை காஃபி குடிக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த நேரங்களில் குடிக்கலைன்னா தலைவலி வந்துடும். சிலருக்கு வேலையே ஓடாது, டென்ஷன் ஆவாங்க, அடுத்தவங்களையும் டென்ஷன் ஆக்கிடுவாங்க. கிருஷ்ணா சார், நீங்கள் எப்படி ஒரு நாளைக்கு எத்தனை முறை காஃபி குடிக்கிறீங்க? காஃபியின் இந்த குணத்துக்கு அடிப்படை அதில் இருக்கும் கஃபீன் என்ற மூலப்பொருள் தான். இந்த கஃபீன் அடங்கிய காஃபியை நாம் குடித்த உடனே இது நம்ம மத்திய நரம்பு மண்டலத்தை அப்படியே தூண்டி விடுது, ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிடுது. சில மருத்துவ முறைகள்லையும் இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு தான். ஒத்த தலைவலி, ஒரு மாதிரி களைப்பு இருந்தாலும் காஃபி குடித்தா சரியாயிடும். ரொம்ப அதிகமாக காஃபி குடித்தாலும் தலைவலி வரும்பாங்க. 80% அமெரிக்க இளைஞர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் கஃபீனை உட்கொள்வதா ஒரு தகவல். எவ்வித சத்துக்களையும் கஃபீன்லேருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு நாளைக்கு 400 மில்லிகிராம் கஃபீன் உட்கொள்ளலாம் வயதுக்கு வந்த பெரியவர்கள். அதுக்கு மேலே வேண்டாம். மாதமாக இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சமாக காஃபி குடிக்கலாம், அல்லது குடிக்காமல் இருப்பதே ரொம்ப நல்லதான். காரணம், வயிற்றில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியை இது குறைக்குமா. அதனால் இப்படியும் அப்படியும் சொல்லப்படுற இந்த கஃபீன் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உபயோகப்படுத்தணும். கிருஷ்ணா சார், நீங்கள் ஒரு ஆசிரியர்.
காஃபி ஒரு நாளைக்கு 2 முறை, அதிகபட்சம் 3 முறை குடிப்பது நல்லது. மூளையை தூண்டும் தன்மை கொண்டது. அதிகமாக குடித்தா மூளையை வேகமாக செயல்பட வச்சு நம்மளை அடிக்கடி குடிங்க குடிங்க காஃபி குடிங்க குடிங்கன்னு அடிமையாக்கிடும். அப்படி அடிமையாயிட்டா படபடப்பு, அதிகபட்ச உற்சாகம், தூக்கமின்மை போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு அரை கப் ஒரு வேளைக்குன்னு கணக்கு பண்ணி காஃபி குடிப்பது நல்லது. சரி, ஒருத்தர் காஃபிக்கு அடிமையாயிட்டாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? தலைவலி, உடல் சோர்வு, கவனமின்மை போன்றவை ஏற்பட்டால் அவர் காஃபிக்கு அடிமையாயிட்டார்னு புரிஞ்சுக்கலாம். நல்ல உணர்வை பெற அடிக்கடி ஒருத்தர் காஃபி குடித்தார்னா அதுவும் அடிமையாயிட்டதுக்கான அறிகுறி தான். எதையும் அளவறிஞ்சு பயன்படுத்தணும். இப்படி அடிமையாகாம காலை நேர உடற்பயிற்சி, யோகா, நடைப்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடிமையாவும் காஃபிக்கு வேண்டாமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.